தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. எங்களுக்கு கஷ்டம் வருகின்ற பொழுது, துன்பம் வருகின்ற பொழுது, வேதனை வருகின்ற பொழுது நாங்கள் எல்லோருமே ஆண்டவரிடம் ஓடிச் செல்லுகின்றோம், ஆண்டவரை தேடிச் செல்லுகின்றோம். இறை வேண்டலின் மூலமாக ஆண்டவரிடம் கூக்குரல் இடுகின்றோம். எதற்காக? ஆண்டவர் மீது நாங்கள் கொண்டுள்ள அன்பின் நிமித்தம், அவர் மீது வைத்துள்ள நம்பிக்கையின் நிமித்தம், அன்பின் மூலம் நம்பிக்கையின் நிமித்தம் ஆண்டவர் எங்களுக்கு நிம்மதியை கொடுப்பார், ஆறுதலை கொடுப்பார், மகிழ்ச்சியை கொடுப்பார் என்ற ஒரு ஆதங்கம், என்ற ஒரு ஆசை எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரிடம் அழைத்துச் செல்லுகின்றது. இதன் ஒரு வெளிப்பாடாகத்தான் இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்றார். பெரும் சுமை சுமந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் பாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். பாருங்கள், பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், உங்களுக்கு நான் இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களை அழைத்து நிற்கின்றார். துன்பமாக இருக்கிறாயா? துயரத்தோடு இருக்கிறாயா? மனம் உடைந்த நிலையிலே இருக்கிறாயா? மனம் சோர்ந்த நிலையிலே இருக்கிறாயா? கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகளோடு உன்னுடைய வாழ்க்கையை நீ வீழ்த்திவிட்ட நிலையிலே இருக்கிறாயா? எதற்கும் அஞ்சாதே, உன்னை நான் தேற்றுவேன், உனக்கு ஆறுதல் தருவேன், உனக்கு மகிழ்ச்சியை கொடுப்பேன், என்னிடம் வாருங்கள் என்று ஆண்டவராகிய கிறிஸ்து இன்றைய இந்த நாளிலே எங்களுக்கு வெளிப்படுத்தி நிற்கின்றார். ஆண்டவருடைய பாதையிலே செல்லவும், ஆண்டவர் தருகின்ற ஆறுதலையும் அவர் தருகின்ற அமைதியையும் மகிழ்ச்சியையும் நாங்கள் அனுபவித்து வாழுவோம். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய அடைக்கலத்தில் நாங்கள் குடிகொள்ளுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிகள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.